நடிகர் கமல்ஹாசன் தற்போது தக் லைஃப் ப்ரொமோஷன் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு வருகிறார். ஜூன் ஐந்தாம் தேதி படம் வெளியாக உள்ள நிலையில் அதற்கான இசை வெளியீட்டு விழாவில் நடிகர் கமல் மற்றும் சினிமா பிரபலங்கள் கலந்து கொண்டனர். இதில் கன்னட நடிகர் சிவராஜ்குமாரும் கலந்து கொண்டார். அவரை பற்றி கமல்ஹாசன் சில விஷயங்கள் பேசியிருந்தார். அதில் கர்நாடகாவில் இருக்கும்போது ராஜ்குமாரின் குடும்பம் என்னுடைய குடும்பம்தான். அவர் இப்போது எனக்காக இங்கு வந்திருப்பது மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கிறது என்றார். மேலும் பேச்சை நான் தொடங்கும்போதே உயிரே உறவே தமிழே என்றுதான் தொடங்குவேன். ஏனென்றால் கன்னடம் தமிழ் மொழியிலிருந்துதான் தோன்றியது. அதை நீங்கள் ஒப்புக்கொள்வீர்கள் என்று நம்புகிறேன் என கமல் பேசியிருந்தார். இவ்வாறு பேசிய நடிகர் கமல்ஹாசனுக்கு கன்னட அமைப்பினர் எதிர்ப்பு தெரிவித்திருந்தனர். எவ்வாறு தமிழிலிருந்து கன்னடம் உருவானது என்று கூறுவீர்கள்? தக் லைஃப் படம் கர்நாடகாவில் வெளியிட தடை செய்யப்படும் என எதிர்ப்புகளை தெரிவித்து வந்தனர். மேலும் கமல் பேசியதற்கு மன்னிப்பு கேட்க வேண்டும் என்றும் கூறியிருந்தனர். இதனைத் தொடர்ந்து இன்று நடந்த ப்ரமோஷன் நிகழ்ச்சியில் கமல் இது குறித்து பேசியிருந்தார். கர்நாடகாவிலிருந்து தன்னை விமர்சிப்பவர்களையும் என் குடும்பம் என்றே நான் கருதுகிறேன். நான் கூறிய வார்த்தைகளுக்கு என் பக்கத்தில் இருந்து பார்த்தால் அது சரியாகத்தான் தெரியும். உங்கள் பக்கத்திலிருந்து பார்த்தால் அது தவறாக தெரியும். அன்பு ஒருபோதும் அடிபணியாது, மன்னிப்பும் கேட்காது. தமிழிலிருந்துதான் கன்னடம் தோன்றுகிறது என்பதற்கு மாற்று கருத்து இல்லை என்று கமல் கூறியிருக்கிறார். இவ்வாறு பேசியிருக்கும் இவரின் பேச்சு தற்போது சமூக வலைதளங்களில் பூதாகரமாகியுள்ளது.